உலகமெங்கும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். சீமான் கொஞ்சம் காலமாக அவருக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறாங்க. புரட்சி தலைவரையும் பேசுகிறாரு, அண்ணாதுரையும் பேசுகிறாரு, பெரியாரை பற்றியும் பேசுகிறாரு. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இவர் ஒருத்தர் தான் அப்படியே தமிழை காப்பாற்றி அப்படியே மேலே கொண்டு போய் வைக்க போகிறாரா? முதல் இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோடு பேசுகிறத முதல் நிறுத்திக்கணும். புரட்சி தலைவர் படத்தையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படத்தையும் அவர் விஜய் யூஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன போகுது? புரட்சி தலைவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவருடைய நல்ல கருத்துக்களை எல்லாமே ஏற்றுக்கிறாங்க. புரட்சி தலைவர் அண்ணாதுரை அவர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படத்தை சென்ற மாநாட்டில் விஜய் அவர்கள் வச்சாங்க. இதில் உங்களுக்கு என்ன போகுது? இதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? தெரியாமல் தான் கேட்குறேன். ஏன் இந்த மாதிரி? அது குறிப்பாக வார்த்தை வந்து கண்ணியமாக இருக்கணும். ஒரு வார்த்தை சொல்லும்போது அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் பதவியில் இருக்கீங்க, ஒரு கட்சியை வழி நடத்துகிறீங்க, இப்படி தான் பேசுவாங்களா? புரட்சி தலைவர் வந்து ஒரு விஷயத்தில் மட்டும் தேசிய தலைவருக்கு நேர்மையாக இருந்தார், மீதி எதுக்குமே ஒன்றும் இல்லை. யாரை பற்றி எங்கே வந்து பேசுகிறீங்க? புரட்சி தலைவர் ரசிகர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஓட ஓட விரட்டிடுவோம் உங்களை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. யார்கிட்ட வந்து விளையாடுறீங்க இந்த மாதிரி? பெட்டி பெட்டியாக பணம் கொடுக்கலன்னா, புரட்சி தலைவர் கொடுக்கலன்னா தேசிய தலைவருக்கு இவ்வளவு தூரத்துக்கு செல்வாக்கு எப்படி வரும்? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மாதிரி இருக்கு. நன்றி கட்ட நாய் சீமான். நான் நாயின்னு கூட சொல்லக்கூடாது, நாய்க்கு கூட அது அது நாய் ஒரு ஈனப்பிறவி கொழுப்பு. என்னடா அது தமிழக வெற்றி கழகம் இவர் விஜய் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம தொண்டர்கள்லாம் போயிட்டான், எல்லாம் போய் எல்லாமா கூடாரம் காலி தான். இனிமேல் உனக்கு என்ன இங்கே வேலை? நீ 9% ஓட்டு வாங்கி காமி பார்க்கலாம். 9% ஓட்டு நீ வாங்கிட்டேன்னா நான் மேக்கப் போடுறதே நிறுத்திக்கிறேன். புரட்சி தலைவரும் பேரறிஞர் அண்ணா படத்தை போட்டால் என்ன தப்பு? அவர் விஜய் போடுறதுல உனக்கு என்ன வருது? அவருக்கு சேர்ற கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டீங்க எல்லாம். பயப்படாத, நான் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை, பொதுவாக தான் பேசிட்டு இருக்கேன். என்ன namakkal mgr தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னாடி போய் நிற்கிறாருன்னு நினைக்காதீங்க.
10 பைசா காசு கொடுக்காம லட்சக்கணக்கில் அவர் விஜயை பார்க்கறதுக்கு வராங்கன்னா அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாம் வராங்க. அதை அவர் பயன்படுத்தினார். நயன்தாராக்கு கூட்டம் சேருங்கிற, அஜித்துக்கு கூட்டம் சேருங்கிற, ஏன் முட்டாளே, அஜித் வேணா கட்சி ஆரம்பிச்சிருக்கா அப்படியா? நயன்தாரா என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கா அப்படியா? அறிவு வேண்டாம், அறிவோட இருந்தால் இந்த வார்த்தை வருமா? நடிகைக்கு கூறுற கூட்டமும் இப்போ நடிகர் விஜய் அவர் விஜய்க்கு கூறுற கூட்டமும் ஒன்றா? மூளையோட தான் பேசுறியா? யார் பெட்டி பெட்டியாக கேட்டால் காசு நீ என்னைக்காவது வந்து கூட்டணி ஒரு தடவை புரட்சி தலைவர் அம்மா கூட கூட்டு சேர்ந்த, அது எது, அது கூட ஒன்றா சேர்த்ததே பாவம். ஒவ்வொரு தடவையும் தனியாக நிற்க வேண்டியது, திமுகவை ஜெயிக்கிறதுக்கு வழி பார்க்க வேண்டியது, பெட்டி வாங்கிக்க வேண்டியது. உன்னை பற்றி தான் கேவலமாக உன்னுடைய பர்சனல் மேட்டர் சொல்ல விரும்பல, எல்லாத்துக்கும் தெரியும். புரட்சி தலைவரை பற்றி இனிமேல் அதான் பெரியார் அவர் தந்தை, தேச தந்தை, முத புரிஞ்சுக்கோ. பெரியாரை பற்றி பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் யோகிதையே கிடையாது. பேரறிஞர் அண்ணாவை பேசுகிற, உன் இஷ்டத்துக்கு பேசுகிற. மெரினா பீச்சில் போய் கல்லறையை உடைப்ப உடச்சி பாடுறா பார்க்கலாம் முட்டாள. மெரினா பீச்சில் போய் உடச்சிருவியா நீ? கை வச்சிருவேடா. எரும மாடு, எரும மாடு. அறிவோட தான் இருக்கியா? இன்னும் ஒரு தடவை புரட்சி தலைவருங்கிற வார்த்தை ஏதாவது உன்னை பற்றி வந்தது பல்லு போடலாம் கழட்டி போடுவேன். யார்கிட்ட பேசிட்டு இருக்க புரட்சி தலைவரை பற்றி? அவருக்கு கால் தூசுக்கு கூட நீ போறமாட்டாடா. என்னமோ எல்லாத்தையும் ஒரு மேல பேச வேண்டியது. நீ என்ன புடுங்கியானா நீ? நீ என்ன உனக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு முதல் என்னடா சம்மந்தம்? போடா வெளியில ஓடுறான் நாய், தொலைச்சி எடுத்து போடுவான். புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா பெரியாரு உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசுவேன், நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். இது உனக்கு கடைசி எச்சரிக்கை. புரட்சி தலைவர் அன்பு ரசிகர்களே, கொஞ்சம் கோபமாக தான் நான் பேசுகிறேன், புரிஞ்சுக்கங்க. சீமானை பற்றி, அந்த வீணா போனவனை பற்றி எல்லாம் எந்த அளவுக்கு வெளியே மக்கள்கிட்ட அவனுக்கெல்லாம் அடுத்த தடவை அவன் என்ன நோட்டா சொல்ல, நோட்டா ஓட்டு கூட வாங்கக்கூடாது, ஒரு தொகுதியிலும் டெபாசிட் வாங்கக்கூடாது. தமிழர், நான் தமிழரா, தமிழர் தமிழர் அப்படியே கட்டி காக்கிற இவரு தான். வேற எவனுக்கு தமிழ் தெரியாது பாரு. நீ ஒருத்தன் தான் தமிழ் அறிஞன், மற்றவனுக்கு தமிழ் தெரியாது. கற்றது கைமண் அளவு. புரட்சி தலைவர் ஒரு விஷயத்துல எங்க தலைவருக்கு நல்லவராக நடந்துக்கிட்டாரு. எத்தனை காலேஜ்டா அறிவு கெட்டவனே, எத்தனை காலேஜ் தெரியுமா? இன்ஜினியரிங் காலேஜ் புரட்சி தலைவர் மட்டும் அவ்வளவு காலேஜ் கொண்டு வரலைன்னா இன்னைக்கு வெளிநாட்டில் இவ்வளவு இளைஞர்கள், நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் போய் எப்படா பொழைப்பான்? இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும் அவ்வளவு உருவாக்கலைன்னா புரட்சி தலைவர் அவர் செஞ்ச நன்மைகள்லாம் உனக்கு என்ன தெரிய போகுது?
என்ன உன்ன மாதிரி கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரா? உன் சொத்தை பூரா கவர்மெண்ட்டுக்கு எழுதி வச்சுட்டு பேசு நீ தமிழனை பற்றி. நீ தமிழனை பற்றி பேசுறதா இருந்தா உன் சொத்தை பூராத்தையும் கவர்மெண்ட்டுக்கு எழுதி வச்சிடணும். நீ ஒரு அனாதை பையனா வந்து வெளியே வா. என்ன மைத்துக்கு கல்யாணம் பண்ண? என்ன மைத்துக்கு கல்யாணம் பண்ண? ஈவெரா பெரியார பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா நீ? உனக்கு என்ன அவ்வளோ ஞானம் இருக்கா, மூளை இருக்கா? புரட்சி தலைவர் பத்தி பேசுனா ஒரு விஷயத்துல அவரு நல்லது செஞ்சிட்டாரு. யாருக்கிட்ட உன் பீலாத்தனத்தை காமிக்கிற? உன்னெல்லாம் 500 நாள் ஜெயில் போடு, 50 வருஷம் உள்ளார போட்டு உன்னெல்லாம் தொலைக்கணும். உன்னெல்லாம் நாட்டை வந்து கெடுத்து குட்டிச்சவராக்குறீங்க. உங்களை மாதிரி ஆளுங்க தான். ஒற்றுமையா இருக்கிறவங்கள கெடுக்கிறதே நீங்க தான். புரட்சி தலைவர் ரசிகர்களே, சீமான் மாதிரி ஆட்களுக்கு அவங்க அதான் அந்த மாதிரி ஆட்களுக்கு அங்கங்க பதிலடி கொடுங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.